இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே உங்கள் ஆயுதங்களை கூர்மையாக்கி உங்கள் வேலையை இலகுவாக்குவாராக. கண்கள் முடிச்சோம். ஆண்டவரே, என் ஆயுதத்தை கூர்மையாக்கி என் வேலையை இலகுவாக்கி கொள்ள எனக்கு பலன் தாரும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி பிரசங்கியின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. இரும்பு ஆயுதம் மழுங்கலாயிருக்க அதை ஒருவன் தீட்டாமல் போனால் அதிக பலத்தை பிரயோகிக்க வேண்டியதாகும். ஆகையால் ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானமே பிரதானம். அன்பானவர்களே, ஒரு ஆயுதத்தை நாம் தீட்டாமல் போனால் ஒரு காரியத்தை செய்வதற்கு மிகுந்த நேரம் எடுக்கும். நல்லா பாருங்களே, ஒரு கூரான கோடாரியை கொண்டு ஒரு மரத்தை வெட்டுவதற்கும் ஒரு கூர்மையான கோடாரியை கொண்டு மரத்தை வெட்டுவதற்கும் எடுக்கிற நேரம் பெரிய வித்தியாசம். முந்தி கோடாரியால மரத்தை போட்டு டொங்கு டொங்குன்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க பாருங்க, அந்த கட்டிங் மிஷின் வந்திருக்கு. பிடிச்சா ரெண்டு நிமிஷத்துல டக்குன்னு வெட்டி மரத்தை வீழ்த்திடுது. அவ்வளவு கூர்மையான, அவ்வளவு வேகமான ஆயுதங்கள். அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவ ஞானம் புதிதாய் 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 வெளிப்படுகிறது. தேவ கிருபையை போலதான் தேவனுடைய ஞானமும். நேற்றைய ஞானத்தில் இன்றைக்கு நீங்க தரித்து கொண்டிருந்தீங்கன்னா அதிக நேரமாகும். பாருங்க, அந்த கோடாரியை வச்சு இன்னும் டொக்கு டொக்குன்னு வெட்டினா ஒரு நாளைக்கு அஞ்சு மரம் கூட வெட்ட இயலாது. அந்த மிஷினை கொண்டு போயிட்டு பிடிச்சிங்கன்னா ஒரு காட்டையே ஒரு நாள் அழிச்சு போட்டுடலாம். தேவ ஞானம் ஒவ்வொரு நாளும் புதிது புதிதான காரியங்களை செய்வதற்கு, காரியங்களை வாய்க்க பண்ணுவதற்கு நமக்கு உதவி செய்ய வல்லமையாயிரு வல்லமை உள்ளதாயிருக்கிறது. சாலமோன் கர்த்தருக்கு பலி செலுத்தி முடித்து இரவுல போய் படுத்தான் பாருங்க. பலி செலுத்தினவனுக்கு தேவன் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று விரும்பி இரவுல தோன்றி ஆண்டவர் கேட்டார், சாலமோனே, நீ எனக்கு பிரியமான பலிகளை செலுத்தினா உனக்கு என்ன வேணும்? அவன் பார்த்தான், பணம் இருந்தா கூட நான் சிக்கிடுவேன், பெருமை அந்த அந்தஸ்து இருந்தா கூட சிக்கிடுவேன், கர்த்தருடைய ஞானம் என்னோடு கூட இருந்துச்சுன்னு சொன்னான் நான் எதுலையும் சிக்க மாட்டேன் என்று தீர்மானித்த ஆண்டவரத்தில் ஞானத்தை கேட்ட ஆண்டவர் சொன்னாரு, ஞானத்தை மாத்திரமல்ல, நீ கேளாத செல்வத்தையும் உனக்கு நான் தருகிறேன் ஆண்டவர் கொடுத்தாரு. அன்பானவர்களே, இந்த காலை வேளையில ஏன் நம்முடைய காரியங்கள் டிலே ஆகுது அல்லது ஒவ்வொரு நாளும் முடியாம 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 போவதற்கு காரணம் என்ன? இரும்பு ஆயுதம் கூர்மையா இல்லை, அது மழுங்கலாய் இருக்கிறது. தீட்டி எத்தனையோ நாட்கள் ஆகிறது.
அதை கூர்மையாக்கி அநேக நாட்கள் ஆகிறது. கூர்மையாக்கத்தக்க வார்த்தைகள் என்று எனக்கு வர இல்லை. எனக்கு கிடைத்த வார்த்தையெல்லாம் இன்னும் மழுங்கலாக்குகிற வார்த்தைகள். என் கோடாரி இன்னும் மழுங்கலா போகுது, இன்னும் மழுங்கலா போகுது, இன்னும் மழுங்கலா போகுது. கரைக்கு மேல கரை, கரைக்கு மேல கரை, கரைக்கு மேல கரை. இன்னும் கொஞ்ச நாள் போனா வெற்ற கொஞ்சமும் வெட்டாது. எப்படி வார்த்தை எனக்கு வர வேண்டும்? கோடாரியை கூர்மையாக்குற வார்த்தைகள். நான் ஒவ்வொரு நாளும் கூர்மையாக்க கூர்மையாக்க, வெற்றம் கூர்மையாக்க, வெற்றம் கூர்மையாக்க, வர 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 உங்கள் காரியங்கள் சீக்கிரமாய் முடியும். அன்பானவர்களே, ஆண்டவர் சொன்னாரு, பிரியமானவனே, நீ முழங்கால் படியிடுவதற்கு முன்பதாகவே, நீ வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே, நீ ஜெபிப்பதற்கு முன்பதாகவே, ஜெபிப்பதற்கு முன்பதாகவே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டுட்டான். அவனுடைய கோடாரி வைக்கிறதுக்கு முதல்ல மரம் வெட்டுப்பட்டுட்டு, கோடாரி ஓனது மாத்திரம்தான் மரத்துக்கு விளங்கிட்டு கோடாரி அவ்வளவு கூர்மைன்னு. சிலருடைய கோடாரிகள் இன்றைக்கு மழுங்கலாய் இருப்பதனால ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம். வெட்டுப்படுவதே இல்லை பாருங்க, மரம் அப்படியே தான் இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? மழுங்கலான கோடாரியை வைத்து வெட்டி கொண்டிருக்கிறோம். நிப்பாட்டிட்டு கொஞ்சம் தீட்டுங்க, வெட்டுறதை நிறுத்திட்டு கொஞ்சம் தீட்டுங்க, உங்க விண்ணப்பங்களை நிறுத்திட்டு உங்களை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க, கோடாரியை கூர்மையாக்குங்க, அதுக்கு பிறகு போடுங்க, ஒரே வெட்டில போயிடும், அவ்வளவுதான். ஹல்லேலூயா. நீ விண்ணப்பிப்பதற்கு முன்பதாகவே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீ ஜெபிப்பதற்கு முன்பதாக உன் வேண்டுதல் அவருடைய கோடாரி சாப்பானது. எப்படி தெரியுமா? உணவினால கூட நாம் பாவம் செய்திடக்கூடாது. கோடாரியை கூர்மையா வச்சிருக்கிறான். உணவினால கூட தேவனுக்கு பிரியமில்லாத நான் செய்திடக்கூடாது. எனக்குள்ள பாவம் எங்கேயும் வந்து அல்லேலூயா கோடாரியை மழுங்க பண்ணிடக்கூடாது, கரப்படுத்திடக்கூடாது. இதுல கவனமா இருந்தாங்க பாருங்க. அத்தாண்டவர் சொல்றார், பிரியமானவனே, ஹல்லேலூயா, இந்த காலை வேளையில் உங்கள் கோடாரி கூர்மையானதாக இருந்தால் மரத்தை சீக்கிரம் முழங்கால் படியிட்ட உடனே உங்கள் விண்ணப்பம் கேட்கப்படும். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, என் கோடாரியை நான் கூர்மையாக்கிக் கொள்ள, என்னை சீர்திருத்துற, என்னை நிலைநிறுத்துற, என்னை கூர்மையாக்குற வார்த்தைகளை என் வாழ்க்கையில் அளவில்லாமல் தாரும் ஆண்டவரே. என்னை கேட்கிறவருடைய வாழ்க்கையில் கொடும். இயேசுவின் நாமத்தினான பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.